வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நீங்கள் இப்போ பார்க்குறது இன்றைய சமையல். காலையில் பொங்கல், சாம்பார், வடை. அதே வடை மத்தியானத்துக்கு கொஞ்சம் மீந்தெடுத்து அதை மத்தியானத்துக்கு அப்படியே வச்சுட்டாங்க. இதில் நீங்கள் பார்க்குறது முள்ளங்கி முள்ளங்கி கொ மாங்காய் கொட்டை போட்டு கேரட்லாம் போட்டு அவரைக்காய்லாம் போட்டு சாம்பார். நேற்றைய ரசம் அதை நல்லா வேறு பாத்திரத்தில் மாற்றி கொதிக்க வச்சு கொத்தமல்லி தூவி வச்சுருக்கேன். வாழைத்தண்டு பொரியல். காலையில் வாழைத்தண்டு சூப்பு எடுத்து கொடுத்தேன். அதில் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் சூப்புக்கு எடுத்துட்டு மீதி வாழைத்தண்டு பொரியல் பண்ணிட்டேன். தை தயிர் கொஞ்சமாக இருந்தது, மிக்சி ஜாரெலாம் அரைச்சிட்டேன். உப்பு சேர்த்து அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய் போட்டு தாளித்தம் செஞ்சிட்டேன். இப்போ வந்து நீர் தயிர் மோராக வந்து இது சாதத்தில் ஊற்றி சாப்பிட மணமாக இருக்கும். இதுதான் எக்ஸ்போர்ட் மாங்காய். அடுத்து இந்த பக்கம் வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை. உருளைக்கிழங்கு சாம்பாருக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை ஃப்ரை பண்ணி பாருங்கள். ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன். இதில் வந்து நான் வேறு எதுவுமே போடலைங்க. தனி மிளகாய்த்தூள், தனியாத்தூள், உப்பு, ஒரு லெமன் புழிஞ்சு விட்டுட்டேன். ஒரு லெமன், சின்ன லெமன் ஃபுல்லாக நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் விட்டு கால் கிளாஸ் தண்ணியில் குக்கரில் மூன்று சவுண்டு வர வச்சு எடுத்துகிட்டு அப்படியே த தவாவில் பேனில் நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு அந்த எண்ணெய் ஊற்றிருக்கோம் இல்லைங்களே, அதுலேயே அப்படியே வந்து திருப்பி திருப்பி போட்டு சிம்மில் வேக வச்சிட்டு இருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வடைச்சட்டியோடு நீங்கள் வச்சிடணும். சாப்பிடும்போது ஒரு முறை சூடு பண்ணி சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குது. இன்றைய சமையல் உங்களுக்கு பிடிச்சிருக்கணும் நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.